கபோதஹா. கபோதஹான்னா என்னது?
வாத்து.
அப்பன்னா நேத்து சொல்லி கொடுத்த பாடத்தை யாருமே memory பண்ணாம அப்படியே வந்திருக்கீங்க.
Pigeon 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 pigeon.
புறா கபோதகன்.
Correct. கபோதஹா புறா. சரியா?
ஏன்னா
கபோதஹானா புறா.
புறா.
புறா, கபூத்தர் அப்படின்றது ஹிந்தி வெர்ஷன் இல்லையா அதுக்கு?
புறா.
Correct correct correct.
கபூத்தர்ன்றது இது ஹிந்தியில.
ஓகே, கபூத்தர் கபோத்தகா. ஓகே.
கபோத்தன்.
கபோதஹா. சரியா? இந்த வார்த்தை புரியறதா? அடுத்தது போலாமா?
போலாம் குருஜி.
நீங்க இந்த புறா கதை கேட்டிருக்கீங்களா? அந்த புறாவுக்கெல்லாம் ஒரு தலைவன் இருக்கான். அந்த தலைவன் பேரு வந்து சித்திரகிரீவன். கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாரா?
தெரியாது தெரியாது தெரியாது, கேட்டதில்லை நீ.
இல்ல குருஜி. இல்ல இல்ல இல்ல
கேட்டதில்லை.
அதாவது இந்த புறா எல்லாம் வந்து ஒரு இடத்துல வந்து
இல்ல.
ஒரு வாய்ட்டு.
ஒரே நிமிஷம்.
ப்ளீஸ் மியூட் பண்ணிக்கோங்களேன்.
மியூட்.
ம்.
ஆ.
Okay okay. சித்திரகிரீவன் அப்படின்னு ஒரு புறாவனுடைய கூட்ட தலைவன் இருந்தான். மற்றைய புறாக்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டு ஒரு இடத்துல தானியம் எல்லாம் போட்டிருந்தான். அந்த தானியத்தெல்லாம் சாப்பிட்றதுக்காக அங்க போயிட்டு உக்காந்தது. அந்த வலையில மாட்டின்றுத்து. சரியா? இந்த சித்திரகிரீவன் அப்படின்ற புறாவனுடைய தலைவன் என்ன சொல்றான், நீங்க எல்லாம் இப்ப மாட்டின்ட்டீங்கோ, அந்த வேடன் வரப்போறான், உங்க எல்லாரையும் தூக்கின்னு போயிட போறான். சரி என்ன பண்றதுன்னு கேக்குறது மத்த புறாக்கள் எல்லாம். எல்லாரும் பறந்தீங்கன்னா தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்றது. ஒரு புறா கிழக்க பறக்கிறது, ஒரு புறா மேற்க பறக்கிறது, எதுவாலையும் பறக்கவே முடியல. அப்ப அந்த சித்திரகிரீவன் என்ன சொல்றது, எல்லாரும் ஒரே நேரத்துல ஒரே திசையை நோக்கி பறந்தீங்கன்னா இந்த வலையோட பறந்துடலாம், அதுக்கப்புறமா நம்ம தப்பிச்சிடலாம். அதுக்கப்புறமா இந்த பறவைகள் எல்லாம் ஒன்னா பறக்கிறது ஒரு இடத்துக்கு போயிடுது. இந்த வேடன் வந்து ஏமாந்து போயிடுறான். இது வந்து சங்கே சக்திஹி அப்படின்றதுனுடைய ஒரு கதை. ஒற்றுமைதான் வலிமை அப்படின்னு. இதுல அந்த சித்திரகிரீவன் யாருன்னு நான் சொன்னேன்?
தலைவர்.
புறா தலைவர்.
தலைவர்.
புறாவோட தலைவன்.
இப்ப அந்த புறாவனுடைய தலைவன் அப்படின்றத வந்து நான் சம்ஸ்கிருதத்துல சொல்லணும்.
புறாக்கள்.
யாரா சொல்லுவீங்களா?
புறா.
சரி, நான் சொல்ல
கபோத ராஜா.
கபோதः.
வெயிட். இந்த இடத்துல இந்த விசர்க்கத்தை எடுத்துட்டு கபோத ராஜஹா என்ன சொல்லணும்?
கபோதராஜः.
ராஜா.
போத்தராஜா
கபோத ராஜஹான்னா என்ன அர்த்தம்?
தலைவர்.
புறாவின் தலைவன்.
புறாவினுடைய தலைவன்.
புறாக்களின் தலைவன். புரியுறதா?
ஆ.
அப்போ சம்ஸ்கிருதம் எவ்வளவு சுலபமா இருக்குன்னு கத்துக்கோங்க. ஒரு வார்த்தை ஒரு வார்த்தையோட ஒண்ணு ஒரு வார்த்தையை சேர்த்த ஒண்ணு புதுசா ஒரு வொக்காபுலரி நீங்க கத்துட்டீங்க. கரெக்டா இல்லையா?
ஆமா.
சரி, இப்ப கபோத ராஜகான்னு தெரிஞ்சின்றதுனால தர்மாம்பால்மா என்ன தெரியுமா பண்ணா உடனே, அவ்வளவுதான் இவர் சொல்லி கொடுத்துட்டாருல, இதை வச்சு நான் ஒண்ணு பண்றேன் அப்படின்னா என்னது? மிருக. மிருக அப்படின்னா மிருகங்கள்னு அர்த்தம். சரியா? இப்போ சிங்கத்துக்கு மிருகங்களுடைய தலைவன் ஒரு பேர் உண்டா இல்லையா?
ஆமா, மிருகராஜ.
ஆமா, மிருகராஜக.
ஆமா, மிருகராஜா.
சொல்லுங்க. அவ்வளவுதான், மிருகராஜா.
மிருகராஜः.
அப்ப என்ன ஆயிடுது? உனக்கு ஒரு வொக்காபுலரி கிடைச்சிருது.
ஆமா.
சரி சரி, காடு இருந்ததுப்பா, காடு, பெரிய காடு. அந்த காட்டுக்கு வந்து வனம்னு பேரு. நான் இங்க போட்டேன் வன அப்படின்னு. உடனே ஒரு சிங்கம் வந்தது, நான் தான் தலைவன், நான் தான் தலைவன், என்னுடைய பேரை சொல்லு அப்படின்னு. நான் என்ன சொல்றதுன்னு
வனராஜ.
வனராஜ.
வனமிருகராஜா. வன மிருகராஜா.
வனராஜ.
வனராஜ.
வன
வனசிங்கராஜா.
வன மிருக வன,
வனசிங்கராஜா.
சிங்கராஜா.
வெயிட் வெயிட் வெயிட், மன வன மிருக ராஜகாலாம் சொல்ல வேண்டாம். இந்த வன ராஜா.
வனராஜ.
வனராஜ.
ராஜः.
வனராஜகவா?
புரியறதா? புரியறதா?
ம், ம்.
இப்போ மிருகராஜா வனராஜான்னு யாருக்கு பேரு?
சிங்க.
சிங்க ராஜா.
சிங்க.
தலைவர்.
சிங்கம்.
சிங்கத்துக்கு பேரு. சிங்கத்துக்கு பேரு. புரியறதா?
ம்.
சரியா? இப்போ நம்ம பாருங்க, கபோத்தகான்னு படிக்க ஆரம்பிச்சோம்.
புரியுது.
கபோத்த ராஜஹான்னு ஒரு புது வொக்காபுலரி வந்தது. கபோத ராஜஹா வச்சு வேற என்ன பண்ணலாம்னு பார்த்தோம். உடனே வனராஜஹா, மிருகராஜஹா. சரி, ஒரு பெரிய கருடன் வந்தது. அந்த கருடன் வந்து தேவதி அம்மா கிட்ட கேட்டது, எனக்கு ஒரு பேரு சொல்லுங்களேன் அப்படின்னுது. அந்த கருடன் யாருக்கெல்லாம் தலைவன்?
பக்ஷிராஜः.
பக்ஷிராஜ.
அவ்வளவுதான், பக்ஷி ராஜா. உடனே என்ன பண்ணோம்? பக்ஷி,
பட்சி ராஜः.
பக்ஷி ராஜா. புரியுறதா? இது மாதிரி ஒரு ஒரு வார்த்தையை யோசிச்சு யோசிச்சு சொல்லும் போது புது புது வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். புரியுறதா? சரி,
நைஸ் சுவாமிஜி.
இப்போ கப்போத்தகாக்கு அடுத்த வார்த்தை என்ன பார்த்தோம்?
போத கः.
खगः. கணே. खगः.
ககஹா. ககஹா.
खगः.
க க
ககஹனா என்ன தெரியுமா? பேர்டு, பறவை.
பேர்ட்.
புரியுறதா?
ஓ, பறவை.
பறவை, ககஹா.
கஹ.
இப்போ நீங்க தானே சொன்னீங்க பக்ஷி அப்படின்னா பறவைன்னு சொன்னீங்களே அப்படின்னா, பறவைக்கு பக்ஷின்னு ஒரு பேர் உண்டு, ககஹான்னு ஒரு பேர் உண்டு. புரியுறதா?
புரியுது.
Very good. இதுல ஏதாவது டவுட் இருக்கா?
இல்ல.
இல்ல.
இந்த வார்த்தையை எழுதும் போது மட்டும் கேர்ஃபுல்லா எழுதணும். ஏன்னா இப்ப பாருங்களேன், நானு ககஹான்னு எழுதணும். நான் என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் தள்ளி போட்டுட்டேன். என்ன பண்றேன், கஹா அப்படின்னு போட்டேன்னா
அது ரவகா ஆயிடுது.
இத படிக்கும் போது ரவகஹான்னு படிச்சிருவான்.
ரவகஹான்னு ஆயிடும்.
ஆமா, எழுதும் போது
ரவகஹ.
ரவகஹான்னு ஆயிடும்.
ஆமா, அப்போ எழுதும் போதே கேர்ஃபுல்லா என்ன பண்ணுவோம்னா, இது ரெண்டும் ஒட்டி தான் இருக்கும்.
ஒட்டி இருக்கும். சரி.
அதுக்கப்புறமா கஹா, ககஹா பறவை. புரிஞ்சுதா?
ஆ.
எஸ்.
சரி, அடுத்த வார்த்தை என்ன சொன்னோம்?
Yes, கணேஷः.
கணேஷஹா. கணேஷஹா. கணேஷஹானா யாரு?
Lord Ganesh.
Lord Ganesha, Pillaiyar, Lord Ganesha. புரியுறதா?
புரியுது.
சரி, இப்போ கணேஷான்னு பார்த்த உடனே இப்ப சிவசங்கரி அம்மா என்ன சொல்றா? எனக்கு கூட தான் தெரியும் சுரேஷஹா. இன்னொருத்தர் சொன்னா ரமேஷஹா, இன்னொருத்தர் மகேஷஹா. அடடே, நிறைய ரமேஷஹா சுரேஷஹா மகேஷஹா எல்லாம் வருதே அப்படின்னா, சுரேஷஹா அப்படின்னா இந்திரனுக்கு பேர், தேவர்களுக்கெல்லாம் தலைவன்னு பேரு. மகேஷா அப்படின்னு சிவபெருமானுக்கு பேரு. அதாவது அந்த அந்த வார்த்தையெல்லாம் ஏற்கனவே நீங்க தெரிஞ்சின்ற வார்த்தை தான், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தை தான்.
ஆமா.
ஆனா அது இப்படிதான் வந்துதான் தெரியாம இருந்தது. இப்ப சம்ஸ்கிருதத்துல இதெல்லாம் இருந்த உடனே, ஓ இந்த வார்த்தைகள்லாம் நமக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னு ஞாபகப்படுத்திக்கணும். புரியுறதா?
புரியுது மகோதயா.
அடுத்த வார்த்தை என்ன சொன்னோம்?
தானம்.
கானம்.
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 கானம்னா என்ன தெரியுமா?
சாங்.
பாட்டு.
பாடல், பாட்டு, சாங். புரியுறதா? சரியா?
ஓகே.
ஆம் குருஜி.
சரி.
எஸ்.
இந்த பாட்டுக்கு ஒன்னொரு ஒரு பேரும் உண்டு, அது கீதம்.
கீதம். கீதம்.
இந்த பாருங்க, கீதம் சொல்லுங்க.
கீதம்.
கீதம். அடியேன், அது சங்கீதம் கீதம் ரெண்டும் ஒண்ணுதானா?
ஆமாமா, சரியா. அதாவது சம்யக்கு காயதி சங்கீதம், அது இசை, கீதம் பாடல். சரியா?
புரியுறதா?
Okay okay.
புரியுது.
கானம், கீதம்.
கீதம்.
சரியா?
ஓகே.
அடுத்த வார்த்தை என்ன பார்த்தோம்?
ககனம்.
ககனம், ஸ்கை.
ககனம்.
கணம்.
ககனம். ககனம்னா என்னது? ஸ்கை, ஆகாயம்.
கை.
சரியா?
ஆகாயம்.
இதுக்கு ஒரு பேர் இருக்கு. என்னது? ஆகாஷஹா.
ஆமா, ஆகாஷः.
ஆகாஷஹான்னு என்னது? ஸ்கை. புரியுறதா?
ஸ்கை.
ஆகாஷ.
ஆகாஷः.
ஆமா, இதுக்கு ஒரு பேரும் உண்டு. என்னது? நபஹா. ந பஹா, நபஹா.
நபி.
நபஹா அப்படின்னா ஸ்கை, ககனம் ஸ்கை, ஆகாஷஹா ஸ்கை. புரியுறதா?
ஓகே.
சரியா?
சரி.
ஓகே சுவாமி.
சரி, இப்போ நம்ம இந்த 10 வார்த்தை பார்த்தோம். நம்மளுடைய கான்செப்ட் என்ன தெரியுமா? பொறுமையா 10 10 வார்த்தையா நல்லா படிக்க தெரிஞ்சுட்டோம்னா அதுக்கப்புறமா பாடங்கள் எல்லாம் போகும்போது ரொம்ப சுலபமா இருக்கும். சரியா? உங்களுக்கு இது சம்பந்தமா ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்க கேளுங்கோ. அப்படி கேட்க சங்கோச்சப்பட்டீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. சரியா?
சரி குருஜி.
சுவாமி, ஒரு டவுட்.
கேளுங்க.
நீங்க அந்த டெம்பிள் பெல்லுக்கு வந்து கொஞ்சம் எழுதி காட்டுங்களேன். நான் எழுதினது கரெக்டா தப்பா தெரியல. கண்டஹா சொன்னேள், அது டாவா டாவா தெரியல.
ஒரே நிமிஷம். சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். இப்போ இந்த பாருங்க.
கண்டா.
சரியா?
கண்டா. ம் ம்.
புரியுறதா? சில புஸ்தகங்கள்ல டிஃபரெண்டான ஸ்பெல்லிங்கும் இருக்கும். புரியுறதா?
Okay Swami.
Very good, very good. சரி, வேற ஏதாவது டவுட் இருக்கா? இருக்காது?
குருஜி, இந்த மத்த வேர்ட்ஸ்லாம் நீங்க வாட்ஸ்அப்ல அனுப்பி போட்டிருக்கீங்க தானே?
இல்ல.
மத்த எழுதல 5 அதுதான்.
ஆமாமா, போட்டிருக்கேன். இப்ப நான் இங்க எழுதின வார்த்தையெல்லாம் போட்டிருக்கேன்.
சரி.
சரியா?
இல்ல, அதுக்கப்புறமும் உள்ள வார்த்தை
இன்னும் ஒரு வார்த்தை இருக்கு. கஜக.
என்னம்மா?
10 வார்த்தையும் ஏதோ இருக்கு போல இருக்கே.
கஜகன்.
கஜः.
இன்னும் ஒரு வார்த்தை இருக்கு.
கஜः.
நம்ம 9 படிச்சிருக்கோம்.
கஜக.
10th one is Gajaha.
Okay, கஜஹாவா? கஜஹா.
கஜக.
இத பாருங்க. கஜஹா அப்படின்னா
யானை.
கஜஹா அப்படின்னா யானை. சரியா?
யானை. யானை.
சரி.
ஹாத்தி யானை.
ஒரே நிமிஷம். கஜஹா.
கஜः.
வெயிட். இந்த யானைகளுக்கெல்லாம் ஒரு தலைவன் இருப்பானா இல்லையா?
கஜமுகன். ஆமா.
ஆமா ஆமா.
அவனுக்கு பேர் என்ன?
கஜமுகன்.
கஜராஜ.
கஜராஜக.
கஜராஜா.
கஜராஜக.
கஜராஜா.
ராஜா.
இந்த கஜராஜகான்னு சொல்லக்கூடிய தலைவன் யானைக்கு ஒரு பேர் இருக்கு. என்ன தெரியுமா? கஜேந்திரஹா. சொல்லுங்க.
கஜேந்திரஹ.
அப்போ இத பாருங்க, கஜேந்திரஹா. கஜேந்திரஹனா யானைகளுடைய தலைவன்.
தலைவன்.
ராஜஹா அப்படின்னா யானைகளுடைய தலைவன். புரியுறதா?
புரியுது.